சார், சீமான் பற்றி இன்னொரு கேள்வி கேட்குறேன். இவ்வளோ காலம் இல்லாமல் இப்போ திடீர்னு சீமான் வந்து பெரியார் எதிர்ப்பை கையில் எடுத்திருப்பது எதுக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
வெள்ளைக்காரங்க, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆதிக்கம் செலுத்தி ஆட்சியை இந்தியாவை ஆட்சி தன்னுடைய ஆட்சிக்கு உட்படுத்தி சுமார் நானூறு ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருந்தாங்க. அவங்க இந்தியாவை அடிமைப்படுத்திய அந்த காலத்திலேயே வந்து உடனே உடனடியாக பெரிய எதிர்ப்பு, கலவரங்கள், போராட்டங்கள் அப்படின்னுலாம் வந்துடலை. கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் நம்மை இந்தியாவை ஆட்சி காலனி ஆதிக்கம் செய்து முந்நூறு கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் கழித்து தான் அந்த ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களே வெடிக்க தொடங்கியது. அதுக்கு பிறகு ஒரு நூறாண்டு போராட்டங்கள் நடந்து தான் வந்து ஆங்கிலேயர்களிடமிருந்து நாம் விடுதலை பெற்றோம். இது வரலாறு. அதுபோலத்தான் ஒரு தவறான ஒரு ஐடியாலஜியை, ஒரு தவறான ஒரு நபரை ஒரு பெரிய பிம்பமாக தலைவராக கிட்டத்தட்ட எழுபத்தி எழுபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ் தமிழ்நாடு வந்து சந்தித்து கொண்டிருந்தது. தமிழ்நாட்டு அரசியலில் திமுக அதிமுகன்னு கூட சொல்ல முடியாது. அதிமுக அந்த அளவுக்கு ஈவேராவை முன்னிலைப்படுத்தவில்லை, திமுக தான் சொல்லணும். திமுக வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக ஈவேராவை அவ்வளவு பெரிய பிம்பமாக தலைவராக கட்டமைத்து கொண்டிருந்தார்கள். அதை இது எல்லோருமே இதுவரைக்கும் அதை அனுசரித்து கொண்டிருந்தார்கள் என்பதற்காக அந்த இழிவை, அந்த கேவலத்தை உணர்ந்து கொண்ட சீமான் அதை எதிர்ப்பதில் எந்த தவறும் கிடையாது. பெட்டர் லேட் தேன் நெவர்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் இப்பவாச்சும் அந்த ஈவேரா என்கிற போலி பிம்பத்திலிருந்து தமிழ்நாடு விடுதலை அடைய வேண்டும். ஏன்னா அந்த போலி பிம்பத்தை வைத்து கொண்டுதான் இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய சதி நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணாதுரை தமிழர் தான். ஆனால் அதற்கு பிறகு ஆட்சி செய்து வந்தவர்களில் எடப்பாடி பழனிசாமியை தவிர மற்ற யாருமே தமிழர்கள் கிடையாது. கலைஞர் கருணாநிதி, ஸ்டாலின் தெலுங்கர்கள், எம்ஜிஆர் மலையாளி, ஜெயலலிதா கன்னடத்து பெண்மணி, எடப்பாடி பழனிசாமி ஒரு நாலு ஆண்டுகள் சுமாராக ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் மட்டும்தான் தமிழர். எனவே எப்படி இவர்களால் இங்க வந்து ஆட்சி நடத்த முடிகிறது என்றால் திராவிடம் என்கிற பொய் பிம்பத்தை இங்கே கட்டமைத்து வைத்திருப்பதனால்தான். யோசித்து பாருங்கள், ஆந்திராவிலோ கேரளத்திலோ கர்நாடகத்திலோ ஒரு தமிழன் முதலமைச்சராக ஆட்சி செய்ய முடியுமா?
ஆனால் இங்கே அது நடக்கிறதுனா, இங்கே வந்து தமிழர்கள் ஏமாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏமாற்றுத்தனத்தின் பெயர்தான் திராவிடம். ஈவேராவே ஒரு காலகட்டத்தில் தமிழின் உரிமைக்காக தமிழ் அறிஞர்கள் போர்க்கொடி தூக்கிய போது அதை மடைமாற்றுவதற்காக சதி செய்துதான் திராவிட நாடு திராவிடருக்கே என்று முழங்கினார் ஈவேரா. பலரும் ஏமாந்து போய் அவர் பின்னால் நின்னாங்க. அதுக்கு பிறகு அண்ணாதுரை வந்தார். அண்ணாதுரை இரண்டு ஆண்டுகளில் இறந்து போனார். அதற்கு பிறகு கருணாநிதி ஈவேராவின் அந்த தந்திரத்தை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டார். திராவிடம் திராவிடம் சொல்லி சொல்லித்தான் வந்து தமிழர்களை வந்து முட்டாளாக்க முடியும், இங்க ஆட்சி நடத்த முடியும். தமிழன், தமிழ்நாடு, தமிழ் மாடல் அப்படின்னு சொன்னாக்கா வந்து நாம இங்க பிழைப்பு நடத்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்டுதான் அதற்கு பிறகு ஈவேராவை பெரிய பிம்பமாக கட்டமைத்தார் கருணாநிதி. இன்றைக்கு பல பேருக்கு தெரியாத ஒரு உண்மை என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுக உருவானது. அதற்கு பிறகு அறுபத்தி ஏழில் திமுக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலம் ஈவேரா அண்ணாதுரையையும் க கருணாநிதி உள்ளிட்டவர்களையும் கடுமையாக சாடி பேசி கொண்டிருந்தார். இங்க நான் வந்து பொதுவெளியில் சொல்ல முடியாத வார்த்தைகளை கூட திமுகவினரை நோக்கி வசை பாடியவர் தான் ஈவேரா. அவ்வளவு ஆபாசமாக பேசியவர் ஈவேரா. அதே போல் ஈவேராவையும் கடுமையாக தாக்கி முரசொலியில் வந்த கட்டுரைகள் எல்லாம் இன்னைக்கும் கூட பல பேர் கையில் ஆவணங்களாக இருக்கு. கருணாநிதியே ஈவேராவை கண்டித்து எழுதியும் பேசியும் இருக்கிறார். ஈவேராவை ஏன் இந்த அரசு இன்னும் கைது செய்யாமல் இருக்கிறது என்று கூட கேட்டிருக்கிறார் கருணாநிதி. எனவே அப்படியெல்லாம் வந்து எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் அதன் பிறகு தங்களுடைய சுய லாபத்துக்காகத்தான் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க ஈவேராவும் கருணாநிதியும். அந்த வழியைத்தான் பின்பற்றி இன்றைக்கு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், வரப்போகிற இன்பநிதி ஸ்டா இன்பநிதி உதயநிதி, இவங்கள் எல்லாரும் வந்து ஈவேராவை தான் பெரிய பிம்பமாக கட்டமைக்கப் போகிறார்கள் தங்களுடைய பிழைப்புவாதத்துக்காக. ஈவேரா உடைய எந்த ஐடியாலஜியுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதே இல்லை. பெண் உரிமையை கொண்டு வந்தார், பெண் உரிமைக்கு பாடுபட்டார்னு சொல்றாங்க. எது பெண் உரிமை? ஒரு பெண் தன் கணவனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இன்னொரு ஆணுடன் அந்த பெண்ணுக்கு இச்சை ஏற்பட்டால், அந்த ஆணுடன் அவள் உறவு வைத்து கொண்டாள் உறவு வைத்து கொண்டாள் என்றால் அதை குற்றமாக கருதக்கூடாது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் என்ற ஞாபகம், அவர் இறப்பதற்கு சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கூட ஒரு மாநாட்டில் தீர்மானமாக முன்மொழிந்தவர் ஈவேரா. இதுவா பெண் விடுதலை? பெண்கள் தங்களுடைய கர்ப்பப்பையை அறுத்து எறிய வேண்டும் என்று பேசினார் ஈவேரா. இதுவா பெண் விடுதலை? பாரதியார் சொல்லாத பெண் விடுதலையா ஈவேரா பேசிட்டாரு. சட்டங்கள் ஆள்வது ஆள்வதும் பட்டங்கள் வெல்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்று பாரதியார் பாடினார். அதுதான் உண்மையான பெண் விடுதலையை தவிர, ஆம்பளை தண்ணி அடிச்சா நீயும் தண்ணி அடி, ஆம்பளை சிகரெட் பிடிச்சா நீயும் சிகரெட் பிடி, ஆம்பளை வப்பாட்டி வச்சுக்கிட்டா நீயும் வப்பாட்டன்களை வச்சுக்கோன்ட்டு பெண்களிடம் பேசியது வந்து பைத்தியக்காரத்தனம். அவரை போய் பகுத்தறிவு பகலவன் என்று திமுகவினர் சொன்னதும், அதை தமிழர்கள் இவ்வளவு ஆண்டு காலம் நம்பிக்கொண்டிருந்ததும் தமிழர்களுடைய அறியாமை. அந்த அறியாமையை போக்குவதற்கு சீமான் ஒரு விதையை போட்டிருக்கிறார். அந்த விதை விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய தமிழறிஞர்கள், ஆம், வெறும் தமிழர்கள்னு சொல்லல, தமிழ் அறிஞர்கள் நிறைய பேர் ஈவேராவின் பித்தலாட்டங்களை பொதுவெளியில் அம்பலப்படுத்தி வருகிறார்கள். அதை பற்றி பேசினால் ஒரு நாள் முழுக்க பேசுகிற அளவுக்கு விஷயங்கள் இருக்கு. ஒழுக்கம் என்பதை பற்றி ஈவேரா சொன்னது என்னன்ட்டு வேற யாரும் அல்ல, கி வீரமணியே பேசியிருக்காரு. பிபிசிக்கு கி வீரமணி கொடுத்த பேட்டியில என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி இதுதான் பெரியார் சொன்னது அப்படின்னு வீரமணி சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம எப்படி வேணா பொருள் கொள்ளலாம். ஒரு ஆண் பல பெண்களுடன் பழகிவிட்டு உல்லாசமாக இருந்துவிட்டு அவங்கள கழட்டி விட்டுட்டு போகிறது, அது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே போல் ஒரு பெண் செய்வது அதுவும் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதுதான் ஈவேரா போதித்த ஒழுக்கமா? முக்கியமாக தமிழ் மொழியை காட்டு மிராண்டி பாஷை என்று ஈவேரா சொன்னார். தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று ஈவேரா சொன்னார். தமிழ் படித்தால் கூலி வேலைக்கு கூட போக முடியாது என்று ஈவேரா சொன்னார். யோசித்து பாருங்கள், வேறு எந்த ஒரு மாநிலத்திலாவது, அது இந்தி பேசும் மாநிலத்தில் இருந்து கொண்டோ அல்லது கர்நாடக மாநிலத்திலிருந்து கொண்டோ மா கேரள மாநிலத்திலிருந்து கொண்டோ ஆந்திராவில் இருந்து கொண்டோ அந்த மொழியை இவ்வளவு கேவலமாக கொச்சைப்படுத்தி பேசிவிட்டு ஒருவன் இருக்க முடியுமா? அவன் அந்த அந்த ஊர்ல இருக்க விடுவாங்களா? அந்த மாநிலத்துல அடிச்சு விரட்டி இருக்க மாட்டாங்களா? அதுவும் இப்படிலாம் பேசின தமிழ் மொழியை பழித்து இழித்தும் பழித்தும் பேசினவர் வந்து ஒரு தமிழன் கிடையாது, ஈவேரா ஒரு தெலுங்கர்.
ஒரு தெலுங்கராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் பிழைப்பு நடத்த வந்துட்டு நம்மளுடைய மொழியை காட்டுமிராண்டி மொழி, அதை படிக்காதீங்க, உங்க வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் இங்கிலீஷ்ல பேசுங்க, உங்க வீட்டு வேலைக்காரிகிட்ட கூட இங்கிலீஷ்ல பேசுங்க என்று போதித்தவர் தான் ஈவேரா. விஜய் கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இதுதான் சொல்லணும். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்கள் சொல்லிட்டு ஐந்து பெயர்களை அவர் முன்மொழிந்தார். இன்றைக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கு நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் கூட விஜய் பேசி கொண்டிருக்கும் போது அவருடைய பேக் ஸ்கிரீன்ல வந்து அந்த ஐந்து கொள்கை தலைவருடைய போட்டோக்களும் ரொட்டேட் ஆயிட்டு இருந்தது. அதுல ஈவேரா போட்டோவும் ஒன்று. விஜய் கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் இது. அவர் என்ன சொல்றாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியமா இருக்க முடியும்? திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுக்கொன்று பகை சக்திகள். அது ரெண்டும் எப்படி ஒருத்தனை ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து ஓப்பானதாக இருக்க முடியும்? இப்ப நான் வந்து எனக்கு தமிழும் தேசியமும் தேவை அப்படின்னு நான் சொல்றேன். தமிழும் தேசியமும் வந்து பகை சக்திகள் கிடையாது. இந்தியாவுக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்கு. நமக்கு த தமிழ் மொழி பற்றும் வேணும், தமிழ் இனப்பற்று வேணும், தமிழினுடைய உரிமைகளும் காக்கப்பட வேணும். அது இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டு நடக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஆனா திராவிடம் என்பது தமிழ் தேசியத்துக்கே தமிழ் தேசியத்தை வேறறுக்க வந்தது திராவிடம் என்பது. திராவிடன்னா யாரு? நீங்க கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ போய் திராவிடன் யாருன்னு கேளுங்க, இங்க அப்படி எவனும் இல்லைன்னு சொல்லுவான். தமிழ்நாட்டில் கேட்டாக்கா இங்க இருக்கிறவங்க தான் திமுகவினரின் பேச்சை கேட்டுக்கொண்டு முட்டாள்தனமாக நான் தான் திராவிடன் சொல்லுவான். எனவே இந்த திராவிடம் என்கிற மாயை, அப்புறம் ஈவேரா என்கிற ஒரு பொய் பிம்பம், இது ரெண்டையும் விஜய் விட்டு ஒழிக்கணும். இது ரெண்டுக்கும் வந்து இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூவே கிடையாது. இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து டூ கே கிட்ஸ் தான் அதிகமான வாக்காளர்கள். இன்னைக்கு மொபைல் ஃபோனில் எடுத்தீங்கன்னாக்கா ஃபோர் ஜிலாம் தாண்டி ஃபைவ் ஜிலாம் வந்துடுச்சு. இன்றைக்கும் வந்து அறுபது ஆண்டுகளுக்கு முந்தைய திராவிட பிம்பத்தையும் ஈவேரா பொய் பிம்பத்தையும் முன்னிறுத்தி நீங்கள் அரசியல் நடத்துறதுனால எந்த லாபமும் இல்லை திரு விஜய். அதனால் காலப்போக்கிலாவது, ஏன்னா சீமான் கூட ஆரம்பத்தில் ஈவேராவை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டு பேசி வந்தவர் தான். நாளடைவில் அவரும் உண்மையை உணர்ந்து கொண்ட பிறகுதான் சரியான வழிக்கு திரும்பி இருக்கிறார் சீமான். அதே போல விஜயும் செய்ய வேண்டும், செய்வார் என்று எதிர்பார்த்து விடைபெறுகிறேன் நேயர்களே. என் கருத்துக்களை என் கருத்துக்களை பற்றி உங்கள் கமெண்ட்டுகளை தெரிவிங்க. எனக்கு எதிரான கருத்துக்கள் இருந்தாலும் கூட அதையும் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.